நடிகர் rajinikanth சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு நிலவி வருகிறது. coolie படத்தின் படப்பிடிப்பில் பிஸியாக இருந்த rajinikanth நள்ளிரவில் திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதால் அவருக்கு என்ன ஆச்சு என ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பி வருகின்றனர். உடல் சோர்வு காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஜினிகாந்தின் உடல்நிலை பற்றி பல்வேறு தகவல்கள் வெளியாகிய வண்ணம் உள்ள நிலையில் அவரது உடல்நிலை சீராக உள்ளதாக அவரின் மனைவி லதா rajinikanth கூறியிருக்கிறார். இது திட்டமிட்ட மருத்துவ சிகிச்சைதான் என்றும் அவருக்கு வயிற்று பகுதியில் வீக்கம் ஏற்பட்டுள்ளதால் அதற்கான சிகிச்சை பெறவே rajinikanth அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அக்டோபர் 1ஆம் தேதி காலையில் அவருக்கு சிறப்பு சிகிச்சை மற்றும் உடல் பரிசோதனை செய்யப்பட உள்ளதாகவும் இதயவியல் நிபுணர் சாய் சதீஷ் என்பவர்தான் இந்த பரிசோதனையை மேற்கொள்ள உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பயப்படும் அளவுக்கு எதுவும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த பரிசோதனைக்கு பின்னர் 2 முதல் 3 நாட்கள் வரை நடிகர் rajinikanth அப்போலோ மருத்துவமனையில் இருக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. நடிகர் ரஜினிகாந்தின் உடல்நிலை குறித்து சென்னை அப்போலோ மருத்துவமனை இன்று அறிக்கை வெளியிடவும் வாய்ப்புள்ளது. தற்போதைய நிலவரப்படி அவரது உடல்நிலை சீராக இருப்பதாக அவரது குடும்பத்தினரை தெரிவித்துள்ளதால் ரசிகர்கள் கவலையடைய வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. rajinikanth மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தகவல் அறிந்ததும் ரசிகர்கள் பலரும் அவர் விரைவில் குணமடைய வேண்டி பிரார்த்தனை செய்து வருகின்றனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.